Hi நண்பர்களே, welcome to Sanaa Sevai Maiyam YouTube channel. நம்ம சேனலில் தற்போது என்ன செய்தி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஓய்வூதியதாரர்கள் வந்து ஒவ்வொரு வருடமும் ஏப்ரல் மாதம் ஆயுள் சான்று வந்து ஆன்லைன் மூலமாக சமர்ப்பிக்கணும். இது எதற்காக சமர்ப்பிக்கிறாங்கன்னா, அரசனுடைய ஓய்வூதிய பணம் பெறக்கூடியவங்க அவங்க தான் பெறுறாங்களா, அவங்க உயிரோடு இருக்காங்களா அப்படிங்கிறது கவர்மெண்ட் தெரிஞ்சுக்கிறதுக்காக இதை வந்து ஒவ்வொரு வருஷமும் வந்து ஆயுள் சான்று வந்து பதிவு செய்ய சொல்கிறாங்க. இது பை பதிவு செய்யணும் அப்படின்னா ஆயுள் சான்று ஆயுள் சான்றில் உங்களோட டீட்டெயிலாம் ஃபுல் டீட்டெயில் வந்து ஃபில் பண்ணிக்கிட்டு அருகில் இருக்கக்கூடிய அரசு ம மருத்துவர்கிட்ட சான்றிதழ் ஒன்று வாங்கணும். அதுக்கப்புறம் உங்களுடைய Aadhaar card, ration card, bank புக்கை வச்சுக்கிட்டு தான் இது வந்து அப்ளை பண்ண முடியும். அதெல்லாம் வந்து நீங்கள் தயார் பண்ணிக்கிட்டு இந்த வெப்சைட்டுக்குள்ளே போகணும். T N U W W B dot T N dot government dot in இந்த வெப்சைட் ஓப்பன் பண்ணிட்டீங்கன்னா இதில் தான் வந்து ஆயுள் சான்று பதிவு செய்யணும். இதில் ரைட் சைடில் ஓய்வூதியதாரர்கள் ஆயுள் சான்று அப்படின்ட்டு இருக்கும். அதை கிளிக் பண்ணிட்டா இந்த மாதிரி ஒரு பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். இதில் வந்து உங்களுடைய ஆயுள் சான்றுடைய எண் வந்து நீங்கள் கொடுக்கணும். பதிவு செஞ்சுருக்கக்கூடிய அந்த ரிஜிஸ்டர் நம்பர் வந்து இதில் வந்து பதிவு பண்ணணும். அதுக்கப்புறம் கீழே இருக்கக்கூடிய அந்த பாக்ஸ் டைப் பண்ணிவிட்டு உங்களுடைய மொபைல் நம்பர் வந்து கொடுக்கணும். நீங்கள் எந்த மொபைல் நம்பர் வந்து பதிவு பண்ணியிருக்கீங்களோ அந்த மொபைல் நம்பர் வந்து இதில் கொடுத்துட்டு சென்ட் ஓடிபி அப்படிங்கிறத கிளிக் பண்ணிங்கன்னா அந்த மொபைல் நம்பருக்கு ஒரு ஓடிபி ஒன்று வரும். அந்த ஓடிபியை இதில் வந்து மீண்டும் வந்து நீங்கள் வந்து பதிவு பண்ணணும். சப்மிட் பண்ணிட்டீங்கன்னா அடுத்து வந்து ஒரு பேஜ் வந்து உங்களுக்கு ஓப்பன் ஆகும். உங்களுடைய pension certificate number, mobile number கொடுத்துட்டா ஓடிபி வரும். அந்த ஓடிபி கொடுத்துட்டிங்கன்னா இந்த மாதிரி உங்களுடைய லாக் டீட்டெயில்ஸில் வந்து லாகின் ஆகி உள்ளே போயிடும். இதில் வந்து மொத்தம் நாலு ஸ்டெப்பு வந்து பதிவு பண்ணணும். ஃபஸ்ட்டில் வந்து பர்சனல் டீட்டெயில் வந்து தனிப்பட்ட விவரங்கள் வந்து பதிவு பண்ணணும். அதாவது உங்களுடைய நேம் உங்களுடைய நேம் வந்து ஆதார் கார்டில் உள்ள மாதிரி பதிவு பண்ணிக்கணும். அதை வந்து இங்கிலீஷ்லேயும் பக்கத்தில் இருக்கிற தமிழ்லேயும் வந்து நீங்கள் டைப் பண்ணிக்கணும். அடுத்து பாலினம் ஆனா பெண்ணா அப்படிங்கிறத மாதிரி டிக் பண்ணிக்கணும். அடுத்து வந்து கம்யூனிட்டி எந்த சமூகம் அப்படிங்கிறத டிக் பண்ணிக்கிட்டு அதுக்கு கீழே வந்து ஆதார் கார்டு நம்பர் வந்து பதிவு செஞ்சுட்டு அந்த ஆதார் கார்டை வந்து அப்லோட் பண்ணிக்கணும். அதுக்கு கீழே வந்து உங்களுடைய அந்த ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் வந்து பதிவு பண்ணிக்கணும். பதிவு பண்ணிவிட்டு நீங்கள் எப்போ முதல் தடவையாக வந்து பதிவு செஞ்சுருக்கீங்களோ அந்த டேட் வந்து அதில் வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் டேட் வந்து கேட்கும். அந்த ரிஜிஸ்ட்ரேஷன் டேட்டில் வந்து நீங்கள் கிளிக் பண்ணிவிட்டு உங்களுடைய அந்த பென்ஷனர் சர்டிஃபிகேட்லேயே வந்து நீங்கள் எப்போ பதிவு பண்ணியிருக்கீங்களோ அந்த டேட் வந்து இருக்கும். அந்த டேட் வந்து சரியாக பார்த்து அதை வந்து நீங்கள் வந்து டிக் பண்ணிக்கணும். இந்த ரிஜிஸ்ட்ரேஷன் டேட் முடிஞ்சதுக்கு அப்புறம் கீழே வந்து உங்களுடைய குடும்ப அட்டை எண், ரேஷன் கார்டு நம்பர் வந்து நீங்கள் வந்து ரேஷன் கார்டில் முன்பக்கத்தில் உங்கள் ஃபோட்டோவுக்கு கீழே வந்து நம்பர் இருக்கும். அந்த நம்பரை வந்து அதில் வந்து டைப் பண்ணணும். சரியாக இருக்கிற மாதிரி பொறுமையாக பார்த்து அதில் வந்து டைப் பண்ணணும். உங்களுடைய ரேஷன் கார்டு நம்பர் அதில் டைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா அதுக்கு பக்கத்துலேயே ரைட் சைடில் இருக்கும். அந்த ரேஷன் கார்டு வந்து அப்லோட் பண்ணணும்.
சூஸ் ஃபைலுங்கிற போயிட்டு இதை வந்து நீங்கள் அப்லோட் பண்ணணும். இதெல்லாம் இந்த இது டாக்குமெண்ட் அப்லோட் பண்ணுறதுக்கு முன்னாடி நீங்கள் உங்கள் photo, signature, ration card, Aadhaar card, ayul sanru எல்லாமே ஸ்கேன் பண்ணி ரெடியாக வந்து நீங்கள் வச்சுக்கணும். அதுக்கப்புறம் வந்து உங்களுடைய ஆயுள் சான்று வந்து அப்லோட் பண்ணணும். அப்லோட் பண்ணிவிட்டு மேலே டைப் பண்ண எல்லா டாக்குமெண்ட்டும் எல்லா டீட்டெயில்ஸும் வந்து சரியாக இருக்கா அப்படின்னு மேலும் ஒரு தடவை வந்து சரி பார்த்துக்குங்க. பேர், detail, Aadhaar number, smart card number எல்லாமே வந்து சரியாக இருக்கா அப்படின்னு செக் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் கொடுத்தீங்கன்னா அடுத்த ஸ்டெப் போயிடும். இந்த பேஜில் உங்களுடைய முகவரியை வந்து பதிவு செய்யணும். உங்கள் ஆதார் கார்டில் என்ன முகவரி வந்து இருக்கோ அதை அப்படியே வந்து இதில் பதிவு செய்யணும். உங்களுடைய கதவு எண், அதுக்கப்புறம் வந்து உங்களுடைய முகவரி, உங்களுடைய தெரு பேர், உங்களுடைய ஊர் பேர், வட்டம், மாவட்டம், மாநிலம், இதெல்லாம் வந்து சரியாக வந்து நீங்கள் வந்து ஆதார் கார்டில் எப்படி இருக்கோ அதே மாதிரி டைப் பண்ணிக்கிங்க. இங்கிலீஷ்லேயும் தமிழ்லேயும் ரெண்டுமே வந்து சரியாக வந்து டைப் பண்ணிக்கணும். அது கீழே வந்து உங்களுடைய அஞ்சல் குறியீடு பின்கோட் நம்பர் வந்து போட்டுக்கணும். டோர் நம்பரு, அட்ரஸ், தெரு பேர், ஊர் பேர், மாநிலம், மாவட்டம், வட்டம், அதுக்கப்புறம் ஊர் பேர், இந்த அடிப்படையில் இதில் வந்து டைப் பண்ணிக்கணும். டைப் பண்ணிவிட்டு அஞ்சல் குறியீடு எண் பின்கோட் நம்பர் வந்து பதிவு பண்ணிவிட்டு சேம் அட்ரஸ்ன்னு போட்டு நெக்ஸ்ட்டு கொடுத்தீங்கன்னா அடுத்த பேஜுக்கு வந்து போவோம். இதை நெக்ஸ்ட் கொடுக்கறதுக்கு முன்னாடி அட்ரஸ் பேஜ் எல்லாமே வந்து சரியாக வந்து டைப் பண்ணியிருக்கோமா அப்படிங்கிற மாதிரி ஒரு எட்டு வந்து நீங்கள் செக் பண்ணிக்கங்க. செக் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் கொடுத்தீங்கன்னா அடுத்த பேஜுக்கு வந்து போவோம். இந்த பேஜில் வந்து உங்களுடைய பேங்க் டீட்டெயில்ஸ் வந்து பதிவு செய்யணும். நீங்கள் வந்து எந்த பேங்க்கில் வந்து அக்கௌண்ட் வச்சுருக்கீங்க, எந்த பேங்க்கில் வந்து உங்களுக்கு பணம் வந்துட்டுருக்கோ அந்த பேங்க் டீட்டெயில்ஸ் வந்து அந்த டி பெயர் வந்து ஃபஸ்ட்டு டைப் பண்ணணும். அதுக்கப்புறம் வந்து அது அந்த பேங்கினுடைய பிரான்ச் நேம் வந்து என்னங்கிறத இதில் டைப் பண்ணணும். அதுக்கு கீழே உங்களுடைய பேங்க் அக்கௌண்ட் நம்பரை வந்து சரியாக வந்து டைப் பண்ணணும். அதே ரிப்பீட் வந்து பேங்க் அக்கௌண்ட்டை டைப் பண்ணணும். அதுக்கு கீழே ஐஎஃப்எஸ்சி கோடு வந்து உங்கள் பேங்கினுடைய ஐஎஃப்எஸ்சி கோடு வந்து டைப் பண்ணிவிட்டு அந்த பேங்கினுடைய அந்த எம்ஐசிஆர் கோடை வந்து டைப் பண்ணால் அது உங்கள் பேங்க் புக்லேயே இருக்கும். இதெல்லாம் டைப் பண்ணிவிட்டு சூஸ் ஃபைலில் அட்டாச் பேங்க் அக்கௌண்ட் ஸ்கேன் பண்ணதை வந்து அட்டாச் பண்ணணும். அட்டாச் பண்ணிவிட்டு திருப்பியும் வந்து உங்கள் பேங்க் டீட்டெயில்ஸ் வந்து நீங்கள் டைப் பண்ணதெல்லாம் சரியாக இருக்கான்னு ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை வந்து சரி பார்த்துக்குங்க. சரி பார்த்துட்டு அந்த அப்லோடில் உங்கள் பேங்க் அக்கௌண்ட் டீட்டெயில்ஸ் வந்து ஸ்கேன் பண்ணி வச்சுருக்கிறத அப்லோட் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் கொடுத்தீங்கன்னா அடுத்த பேஜுக்கு போவோம். மூணு ஸ்டெப் வந்து நம்ம வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டோம். அடுத்த கடைசி ஸ்டெப் வந்து மற்ற விவரங்கள் அதர் டீட்டெயில்ஸ் வந்து கிளிக் பண்ணணும். இதில் வந்து அந்த தொழிலாளியுடைய ஓய்வூதியதாரருடைய புகைப்படம் ஸ்கேன் பண்ணி வச்சது அப்லோட் பண்ணணும். அடுத்ததாக வந்து ஓய்வூதியதாரருடைய அந்த சிக்னேச்சர் வந்து அப்லோட் பண்ணணும். அதுவும் ஸ்கேன் பண்ணி வச்சுருப்போம். அப்லோட் பண்ணிட்டா அப்லோட் பண்ணிட்டா கீழே வந்து உங்களுடைய அந்த சிஸ்ட சிஸ்டத்துலேன்னு பண்ணுறீங்கன்னா வெப் கேமரா மூலமாக வந்து அந்த ஓய்வூதியதாரர் வந்து லைவாக வந்து ஃபோட்டோ வந்து பிடிக்கணும். அவங்கள வந்து அந்த கேமரா முன்னாடி உட்கார வச்சுட்டு ஆதார் கார்டும் கையில் கொடுத்துட்டு நேராக வந்து அந்த கேமராவை பார்க்குற மாதிரி வந்து ஃபோட்டோ வந்து பிடிக்கணும். டேக் ஃபோட்டோ அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அந்த டேக் ஃபோட்டோ கிளிக் பண்ணிட்டீங்கன்னா ஃபோட்டோ வந்து பிடிச்சிரும். இந்த பேஜில் வந்து எல்லாமே வந்து சரியாக அப்லோட் பண்ணியிருக்கோமா அப்படிங்கிறத பார்த்துக்கணும். தொழிலாளியுடைய ஃபோட்டோ, சிக்னேச்சர் எல்லாம் சரியாக அப்லோட் பண்ணியிருந்தா நெக்ஸ்ட் கொடுத்தீங்கன்னா அடுத்து வந்து இந்த பென்ஷனுடைய Life certificate வந்து உங்களுக்கு வந்து டிஸ்பிளேல காட்டும். இதில் வந்து எல்லா டீட்டெயில்ஸும் நம்ம டைப் பண்ண எல்லா டீட்டெயில்ஸும் வரும். அட்டாச் பண்ண எல்லா சர்டிஃபிகேட்டும் வந்து இதில் காட்டும். அதில் வியூ பண்ணி பார்த்துக்கிட்டு நம்ம டைப் பண்ண டீட்டெயில்ஸும் வந்து எல்லாம் சரியாக இருக்கா, எதுவும் மிஸ்டேக் இருந்தால் திருத்தல் மாதிரி ஆப்ஷனும் இதிலே இருக்குது. எல்லாம் சரியாக இருந்துச்சுன்னா நாம் வந்து அடுத்த ஸ்டெப் போயிடலாம். எல்லா டீட்டெயில்ஸும் வந்து personal details, bank details, Aadhaar details with வந்து டாக்குமெண்ட் அப்லோட் பண்ணுறது, ஃபோட்டோ பிடிக்கிறது எல்லாமே வந்து சரியாக பண்ணியிருக்குமா அப்படிங்கிறது ஒரு வெரிஃபிகேஷன் வந்து இந்த பேஜில் வந்து பார்த்துக்கலாம். இதில் வந்து குறிப்பாக மொபைல் நம்பரு, அந்த pensioner certificate number, registration date, உங்களுடைய ஃபுல் டீட்டெயில்ஸு எல்லாமே சரியாக இருக்கா அப்படின்னு பார்த்துட்டு கீழே அந்த பாக்ஸ் டிக் பண்ணிவிட்டு சப்மிட் கொடுத்தீங்கன்னா இது வந்து உங்களுக்கு சப்மிட் ஆகிட்டு ஒரு நம்பர் ஒன்று கொடுப்பாங்க. ஆயுள் சான்று விண்ணப்ப எண் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நம்பர் கொடுப்பாங்க. அது வந்து நீங்கள் சேவ் பண்ணி வச்சுக்கணும். சேவ் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நீங்கள் இதுலேயே வந்து அப்ளிகேஷன் ஸ்டேட்டஸ், விண்ணப்பத்தின் நிலை அறிய அப்படின்னு ஒரு பேஜ் இருக்கும். அதில் வந்து இந்த நம்பரை கொடுத்துட்டு உங்கள் உங்களுடைய மொபைல் நம்பரும் கொடுத்துட்டு கீழே கேப்சா கோட் இருக்கும். கேப்சா கோட் இருக்கும். அந்த கேப்சா கோடு என்ன டிஸ்பிளேல காட்டுதோ அதுவும் நீங்கள் வந்து டைப் பண்ணிவிட்டு சப்மிட் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த அப்ளிகேஷன் ஸ்டேட்டஸ் என்னங்கிறத நீங்கள் இதிலே பார்த்துக்கலாம். அதிலே கூட நீங்கள் வந்து பிரிண்ட் எடுக்கணும்னாலும் பிரிண்ட் எடுத்து வச்சுக்கலாம். நண்பர்களே, இதுதான் வந்து ஆயுள் சான்று வந்து ஆன்லைன் முறையில் வந்து சப்மிட் பண்ணுறது. இந்த நிலையை வந்து நம்ம விரிவாகவே வந்து பொறுமையாக பார்த்துருக்கோம். உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் இதை வந்து இந்த முறையில் வந்து நீங்களாவே வந்து ஆன்லைனில் பயன்படுத்திக்கலாம். ஆயுள் சான்று ஓய்வூதியதாரர்கள் வந்து ஒவ்வொரு வருஷமும் ஏப்ரல் மாதம் வந்து அது பதிவு பண்ணணும். பதிவு பண்ணாதான் அவங்களுக்கு வந்து அந்த ஓய்வூதிய பணம் வரும். நண்பர்களே, இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் மற்ற நண்பர்கள் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை.